தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலின் மூன்றாம் நாள் காணும் பொங்கலையொட்டி நடைபெற்ற கோலப் போட்டியில் பெண்கள், சிறுமியர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் சௌராஷ்டிரா இனத்தை சேர்ந்த பல்கார் சமூக நலச்சங்கத்தின் சார்பில் காணும் பொங்கலையொட்டி பெண்களுக்கான கோலப் போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் அப்பகுதியை சேர்ந்த பெண்கள், சிறுமிகள், முதியோர்கள் என வயது வித்தியாசமின்றி 300க்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்று அசத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.